எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சொரக்காய் கூட்டுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்க்கல, துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு துவரம்பருப்பு கொஞ்சமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பையும் சேர்த்து தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு குக்கர் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா வெடிக்கணும். அந்த நல்லா பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம், அதாவது பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் இருக்கு இல்லையா, அது ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் நல்லா இதுலேயே வந்து வதக்கி விட்டுறலாம். வதங்கணும் நல்லா வெங்காயம். இந்த கூட்டு வந்து நீங்கள் வந்து குழம்புக்கு சைடிஷாகவும் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம துவரம்பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால இதை வந்து நீங்கள் வந்து சூடான சாப்பாடுலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட குழம்பு ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கூட்டில். இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு இல்லை, நம்ம வந்து குக்கரில் இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் அது நல்லாவே மசிஞ்சு உங்களுக்கு கிடச்சிரும். அது கூடவே நான் வந்து ஒரு சின்ன சைஸ் சொரக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பிஞ்சு சொரக்காவாக இருந்தால் நடுவில் இருக்க அந்த குடல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீட் பகுதி, அதெல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டாம். இந்த பிஞ்சு இல்லாமல் கொஞ்சம் முத்திரதாக இருந்துச்சுன்னா அந்த சீட் பகுதியும் சென்டர் பார்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே தோலை மட்டும் சீவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டுனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த துவரம்பருப்பு கடலைப்பருப்பு, அதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு அலசிட்டு அந்த தண்ணி இல்லாமல் இதை வந்து நீங்கள் அந்த காயோட சேர்த்துக்கோங்க. காயோட இந்த பருப்பையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இது கூடவே இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து சாம்பார் பொடி நான் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி தவிர வேறு எந்த காரமும் இதில் கொடுக்கல. சாம்பார் பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காரம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேணும், நான் குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட போகிறேன்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டு குக்கரை வந்து நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. குக்கர் போட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு, வழக்கமாக நீங்கள் வந்து கூட்டுக்கு பருப்புக்கெல்லாம் எந்த அளவுக்கு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி நான் வந்து 3 விசில் விடுறேன். 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த பருப்பும் காயுமே நல்லா குழஞ்சி கிடச்சிரும். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் தேங்காவும் ஒரு 2 பல் பூண்டு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி வச்சோம் இல்லையா, அந்த காயும் பருப்பும் நல்லாவே வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. 3 விசில்லையே நல்லாவே வெந்திருக்கு. ஸோ இதை நல்லா ஓரளவு ஒரு கிண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இது கொஞ்சம் நல்லா இன்னும் இந்த தண்ணி கொஞ்சம் வற்றி ஓரளவு கொஞ்சம் கெட்டியான தன்மையில் இருந்தது அப்படின்னா தொட்டு சாப்பிட்றப்போ அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியாகவே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாடை வந்து நல்லா கொதித்து நல்லா அந்த பச்சை வாடை போகணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் நீங்கள் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த சொரக்காய் கூட்டை நீங்கள் நல்லா சாப்பாடு சூடான சாப்பாடில் போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு துவையலோ இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.